This is Sindhuja Sithick. Time வந்து 7:30 ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் எந்திரிச்சேன். உங்களுக்கு பார்க்க தெரியுதா அப்படின்றது எனக்கு தெரியல. அண்ட் நல்ல மெஹந்தி சூப்பராக ஸ்டெயின் ஆயிருக்கு, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி panthakkal நட்டுற வீடியோ தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபைனலி குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய பர்த்டே வ்ளாகில் போட்டிருந்தேன். ஸோ அந்த ஒரு ட்ரெஸ் தான். ஆக்சுவலி ரொம்ப கம்ஃபர்டபுளான்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரெஸ் அவ்வளோ கம்ஃபர்டபுள் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் நம்மளை ஃபேட்டாக காட்டுற மாதிரி ஒரு ஃபீல். பட் ஓகே தான், panthakkal நட்டுறதுக்கு தானே. சிம்பிளாக பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து நல்லா கிராண்டாகவே நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ கொஞ்சம் சிம்பிளாகவே லுக் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ஒரு சிம்பிள் ஹேர் ஸ்டைல் தான். எனக்கு அவ்வளோ ஹேர் ஸ்டைலும் பண்ண தெரியாது.
இந்த ஒரு ஹேர் ஸ்டைல் தான் என்னோடய ஃபேஸ்க்கு செட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ அதை வந்து போட்டாச்சு. அப்படியே ஒரு கிளச்சஸ் மட்டும் மாட்டிட்டு கொஞ்சம் புல் அவுட் பண்ணி விடுறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பவுன்சியாக இருக்கும். அப்புறம் ஃபேஸ்க்கு வந்து பாண்ட்ஸ் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு 1 மந்த்தாக தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் 2 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டுக்கிறேன். பெருசாக நான் எதுவுமே மேக்கப் பண்ணலை, சன்ஸ்க்ரீன் லோஷன் மட்டும்தான் போட்டுக்க போகிறேன். ஏன்னா மார்னிங் பயங்கர வெயிலாக இருக்கும். அது போக வந்துட்டு மேக்கப் பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை பெருசாக. லிப் பாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஃப்ளோமர் பேக் பவுடர் எடுத்து நான் என்னோடய ஃபேஸை வந்து செட் பண்ணிக்கிறேன். வேறு எந்த க்ரீமுமே நான் போடலைங்க. அவ்வளவே தான் நான் என்னோடய மேக்கப் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மெயினாக எனக்கு ஃபேஸில் மேக்கப்னாலே தேவைப்படுறது வந்து இந்த ஐப்ரோ ஃபில் பண்ணுறது தான். நீங்கள் பார்த்தா தெரியும், கொஞ்சம் எனக்கு முடியெல்லாம் கொஞ்சம் கலக்கமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நல்லா ஃபில் பண்ணிடுவேன். ஃபில் பண்ண ஆக்சுவலி இந்த ஃபோனை பார்த்துட்டு ஃபில் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப மூஞ்சிக்கிட்ட காமிச்சாலும் பயமாக இருக்குது, தூரமாக வந்து பண்ணாலும் ரொம்ப திக்காக போட்டிருந்தேன். அப்புறம் தம்பி ஐஷேடோ பேலட்டெல்லாம் உடச்சிட்டான். அதுலேருந்து ஒரு ஐஷேடோவும் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ரொம்ப மைல்டு கலர்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன், ரொம்ப டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன்.
மேக்கப்பில் பெரிய ப்ரோலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் என்ன யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுன்றதுக்காக மட்டும்தான் இந்த மேக்கப் வீடியோவே பிளான் பண்ணேன். அண்டு நான் வந்து மோஸ்ட்டாக காஜல் வச்சு மேலே வந்து லைனர் வரைஞ்சிருவேன். Sometimes I use eyeliner, but still இந்த மாதிரி லுக்குக்கெலாம் நான் வந்துட்டு காஜல் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அது வந்துட்டு எனக்கு இப்படி பார்த்து போடவும் தெரியாது. ஸோ நான் மிரர் பார்த்து போட்டுட்டு வரேன். மிரர் பார்த்து போட்டு கொஞ்சம் அப்படியே மேக்கப்பை ஃபினிஷ் பண்ணிட்டு வரேன். Recent favourite மெப்லினோடது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த ஷேட் ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக.
இது வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப். ஸோ நான் வந்து இது யூஸ் பண்ணிக்கிட்டேன். நியூட் லிப்ஸ்டிக் வேறு. ஸோ டே டைமுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் கிளிப் வந்து எனக்கு அது பிடிக்கல. ஸோ இதை சேஞ்ச் பண்ணிட்டேன். இது நல்லா இருக்குல்ல?
ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. எனக்கு ஓகேயா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அந்த ரூம் ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது. பட் லேஷஸ்க்கு நான் பெரிய ஃபேன் இல்லை. வச்சுருக்கேன். ஓகே ஃபைன், எவ்வளோ நேரம் லாஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா ஈவினிங் வைக்கவா வேணாமாங்கிறத இதை வச்சு தான் டிசைட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். கிளம்புனதுக்கப்புறம் அங்கே போய் Function எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஓகேங்களா?
வழக்கம் போல் நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்கும் லேட்டாக போகிற மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கும் லேட்டாக தான் போயிருந்தோம். சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. என்னோடய ஹேரை பார்க்க எனக்கே கன்றாவியாக இருக்குது. பைக்கில் வந்ததுனால அந்த கொடுமை தான். என் ஹஸ்பண்ட் ரொம்பவே பைக்கை ஸ்பீடாக ஓட்டுவாங்க. யார் வீட்டிலலாம் இப்படி ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்காம ஸ்பீடாக ஓட்டுவாங்கன்னு சொல்லுங்கள். ஹேர் ஸ்டைலே கலைஞ்சு போச்சு. இதுக்கு தான் எங்களுக்குள்ளே சண்டையே வரும். அண்ட் இந்த பையனோட நேம் வந்து லியோ. லியோ. இந்த மியூசிக் போடலாம்னு நினச்சேன். பட் காப்பி ரைட்ஸ் ஆகுன்றதுக்காக தான் போடல. நான் என்ன அவன்கிட்ட பேசினேன் அப்படிங்கிறது கான்வர்சேஷன் எனக்கு ஞாபகமே இல்லை. பட் ஸ்டில் அவன் என் கண்ணத்தை பிச்சு எடுத்துட்டான். அந்தளவுக்கு கொடூரமாக பிஹேவ் பண்ணான். அதுக்கப்புறம் panthakkal நட்டுற Function வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் நடக்கும். மஞ்சள் தண்ணி, அப்புறமா பால், நவதானியங்கள் அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஊற்றுவாங்க. முதல்லாம் வந்து இந்த குழி தோண்டி அதுக்குள்ளே இந்த மரம் மாதிரி வைப்பாங்க இல்லையா, அது வைப்பாங்க. பட் ஸ்டில் இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே சிமெண்ட் தரங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பக்கெட் மாதிரி வச்சு அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இது வைக்கிறதுக்குரிய ரீசன் உங்களுக்கு தெரியுமா? இது வைக்கிறதுக்குரிய ரீசன் ஃபஸ்ட்டு எனக்கும் தெரியாது. ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம். அதாவது கெட்ட விஷயம் எதுவும் இருந்தால் சொல்லாதீங்க, இந்த வீட்டில் கல்யாணம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வெளியே சொல்கிறதுக்காக தான் இதை வந்து வைப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னோடய பையனுமே இந்த ரிச்சுவல்ஸில் கலந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு ஹாய் சொல்லிகிட்டு இருந்தான். அண்டு இந்த Function முடிஞ்சதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு எல்லாருமே திருநீர் பூசுவாங்க.
அதுக்கப்புறம் இவன் கிளம்பி நான் கிளம்பி இவன் தான் கிளம்பல.
என்னடி சொல்ற?
வந்து
அதுக்கப்புறம் நாங்களுமே போய் திருநீர் பூசுறதுக்காக போயிருந்தோம். ஆக்சுவலி இதெல்லாமே மைண்டில் எப்படி ரெஜிஸ்டர் ஆகிருக்குன்னா, இதெல்லாம் பெரியவங்க பண்ணுவாங்க, நம்மலாம் பண்ண மாட்டோன்ற மாதிரி இருந்தது. இப்போ நாங்களும் பெரியவங்களாயிட்டோம், உங்களுக்கும் வயசாகுதுடா அப்படின்ற மாதிரி இருந்தது இந்த இண்டிகேஷன். எனக்கு அப்படி தாங்க இருந்தது. அண்டு ரொம்ப வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்ததுனால தான் அவ்வளோ டயர்டாக தெரியுது. அண்டு அதுக்கப்புறம் நானுமே பூசினேன். நான் அவங்களுக்கு இப்படி பூச அப்படி பூசின்ட்டு அதுக்கப்புறம் எனக்குமே பூச தெரியல. அண்ட் இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, எனக்கு சுத்தமாகவே கம்ஃபர்டபுளாகவே இல்லை. ஆக்சுவலி எதுக்குடா போட்டுட்டு போகணுன்ற மாதிரி தான் இருந்தது. வேறு ஏதாவது ஒரு குர்த்தி கூட போட்டுட்டு போயிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எத்தனை ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போடாமல் வச்சுருக்கீங்க? அதாவது பிடிச்சி எடுத்த மாதிரி இருக்கும், பட் ஸ்டில் அந்த ட்ரெஸ் எல்லாம் ஏதோ நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் போடாமல் ஒதுக்கியே வச்சுருப்போம். சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மட்டும்தான் சாப்பாடுக்கு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். நாயை கூட வீடியோவில் கவர் பண்ணுறாங்க, என்னத்தை சொல்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதுக்கப்புறம் வெண்பொங்கல் வச்சுருந்தாங்க, கேசரி வச்சுருந்தாங்க, வடை பூரி எல்லாமே இருந்தது. ஸோ நாங்களும் அப்படியே எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை அப்போ தான் முடித்தோம்.
மச்சான் ஹாய்.
பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சோடனே எல்லாத்தையுமே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா நாங்கள் லாஸ்ட்டாக சாப்பிட்டோம். அப்புறம் லன்ச் வந்துருச்சு. லஞ்சும் அப்படியே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் இந்த மாடுக்கு தம்பி வந்து அது என்னது பழம் கொடுத்துட்டு இருந்தான். ஆக்சுவலி மாடு கூட பயங்கர தெளிவாக இருக்குங்க இப்போல்லாம். பழம் கொடுத்தான், பழம் சாப்பிட்டுச்சு. நீங்களே அந்த இதை பாருங்களேன், பார்த்தா தெரியும். எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. உலகம் போக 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 நம்ம சொல்கிறோம் குழந்தைங்களாம் தெளிவாக இருக்காங்க, இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் தெளிவாக இருக்காங்க. ஆஹா, மாடு கூட தெளிவாக இருக்குது. இப்போ வந்து இவன் பழம் கொடுக்குறான்னா பழத்தை சாப்பிட்ரும். எப்படினாலுமே ஆப்வியஸ்லி எது கொடுத்தாலும் சாப்பிட வருங்க. ஆனால் கதவை பூட்டின கதவை அதுவே திறந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு திறக்கும் தெரியல, அதனால நான் வீடியோ எடுக்கல. திறந்ததுக்கப்புறம் நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா அதுவே திறந்து அதுவே உள்ளே வருது. ஒரு மாடுக்கு கூட பயமே கிடையாது. தம்பி ரொம்பவே மாடோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். சரி கொஞ்ச நேரம் பார்க்கட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம அந்த Function வீடுனாலே உள்ளே உட்காந்து ஒரு கான்வர்சேஷன், லேடிஸ் கான்வர்சேஷன் மாதிரி நடக்கும். அந்த ஒரு மீட்டிங் தான் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து ஏதோ பெரிய மீட்டிங் தலைவி மாதிரி என்னமோ பேசியிருக்கேன், பட் ஸ்டில் என்ன பேசினேன்றது தெரியல.
2,000 years later.
So hope வந்துட்டு panthakkal நட்டுற Function வந்து முடிஞ்சிருச்சு. வீடு ரொம்ப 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 கேவலமாக இருக்குது. ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியல. அண்ட் தூங்கி அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. இனி என்கேஜ்மெண்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.